அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி தருவாயை பற்றி குறிப்பிடும் போது கூறுகிறார்கள், அவர்கள் இறுதி தருவாயிலே மரணத்தை அண்மிக்கும் போது என்னுடைய வீட்டில் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு உண்ணக் கொடுப்பதற்கு கூட என் வீட்டிலே ஒருவர் சாப்பிடும் அளவு கோதுமையை தவிர வேறு எதுவும் இருக்கவில்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஹபீபு ரப்பில் ஆலமீன் அவர்கள் ஒரு மாதம் 2 மாதங்கள் வரை அவருடைய வீட்டிலே நெருப்பு ஏற்றப்படாது. எதற்காக வேண்டி தெரியுமா? சாப்பிடுவதற்காக வேண்டி நெருப்பு அவர்களுடைய வீட்டிலே ஏற்றப்படாது. ஒரு மாதங்கள் 2 மாதங்கள் வரை அவருடைய உணவு ஈத்தம்பழமும் தண்ணீரும் மாத்திரமாகத்தான் இருக்கும். ஒரு மாதங்கள் 2 மாதங்களுக்கு அன்னவர்கள் பொரித்தவைகளையோ ஆக்கியவைகளையோ சாப்பிட மாட்டார்கள். இவ்வாறு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய மரண தருவாயிலே அவர்களுக்கு ஒரு தங்கம் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டது. அதனை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கொடுத்து வைத்தார்கள். சிறிது காலம் கழித்து அதனை பற்றி விசாரித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அது எங்களிடம்தான் இருக்கிறது ரசூலுல்லாஹவே என்று. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதனை சதக்கா செய்து விடுங்கள் ஆயிஷாவே என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குறிப்பிடுகிறார்கள். சிறிது காலம் கழித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறிது காலம் கழித்து அதனை மறந்து விட்டார்கள். அந்த தங்கம் அவர்களிடம் கொடுக்கப்பட்டதை மறந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலும் அவர்களுடைய நோயினை, அவர்களுடைய அந்த நோயை கவனிப்பதிலும் அவர்களுடைய காலம் சென்று விட்டது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது காலம் கழித்து மீண்டும் அந்த தங்கத்தை பற்றி விசாரித்தார்கள். யா ஆயிஷா, ஆயிஷாவே, அந்த தங்கம் எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அது எங்களிடம்தான் இருக்கிறது ரசூலுல்லாஹவே என்று பதிலளித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை என்னிடம் கொண்டு வந்து தாருங்கள் என்று கூறினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதனை கொண்டு வந்து அவர்களுடைய அந்த கண்ணியமான கையிலே வைத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தங்கத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அந்தஸ்து எவ்வாறு இருக்கும் ஆயிஷாவே, இந்த தங்கத்தை வைத்து நான் மரணித்தால் அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அந்தஸ்து எவ்வாறு இருக்கும் என்பதாக கவலைப்பட்டார்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். உலகத்திலே பணம் சொத்துக்களை அவர்கள் சேர்க்கவில்லை. பணம் சொத்துகளுக்கு அவர்கள் ஆசைப்படவில்லை. அவர்கள் ஆகிரத்தை தேர்ந்தெடுத்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஹபீபு ரப்பில் ஆலமீன் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது அவர்களுடைய உடல் கவசம் ஒரு யகூதி இடத்திலே அடகு வைக்கப்பட்டதாக இருந்தது. ஏன் தெரியுமா? அவர்கள் உணவுக்காக வேண்டி அந்த உடல் கவசத்தை ஒரு யகூதி இடத்திலே அடகு வைத்து அதற்காக கடன் பெற்றிருந்தார்கள். இதுதான் ரசூலுல்லாஹ். அவர்களுடைய வாழ்வைத்தான் நாங்கள் படிக்கிறோம். அவர்களுடைய வாழ்வைத்தான் நாங்கள் வாழ வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் பாக்கியம் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هنا كان الحبيب يلوذ به الغريب، فلا تعجب إذا ما بدا الأنس العجيب. هنا جود وطيب ونور لا يغيب، ويا دنيا اسمعيني، هنا كان الحبيب.